எல்லாம் அல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா அன்புடன் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ராமநாமம். இது வந்து இந்திய தேசத்தில், பாரத தேசத்தில் ராமநாமம் அப்படின்னு சொன்னால் தெரியாத நபர்களே கிடையாது. ஏன் மிருகங்கள் கூட ராமநாமம் சொன்னதாக வந்து சரித்திரம் சொல்லுது. அந்த மாதிரியான ஒரு புகழ்பெற்ற ராமநாமத்தை ஜெய ஸ்ரீராம் அப்படிங்கிற அந்த நாமம், ஹரே ராம் அப்படிங்கிற அந்த நாமம், இது வந்து மிக புனிதமான நாமம். இந்த நாமத்தை சொல்லி வந்து மிக உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் இந்த இந்த பாரத தேசத்தில் மட்டும் இல்லை, இந்த உலக அளவில் நிறையா இருக்காங்க. இன்றைக்கி ராமநாமத்தை பரப்பக்கூடிய பல ஆன்மீக இயக்கங்கள் இருக்குது. ராமநாமம் மிக புனிதமானது. அந்த ஜெயஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமான் எப்படி மிக உயர்ந்த நிலையில் இன்றைக்கும் வந்து அனுமானை பற்றி பேசக்கூடிய வடநாட்டிலலாம் அனுமன் ஜெயந்தி இன்றைக்கி வந்து அனுமன் கதையை வந்து இரவு முழுவதும் பெண்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் பேசி மகிழ்வாங்க. அந்த மாதிரி வந்து அனுமன் வந்து மிகப்பெரிய புகழ் பெற்றார். காரணம், அவர் நான் ராமர் மீது வைத்திருந்த பக்தியும் ராமநாமம், அவர் சொல்லி சொல்லிய ராமநாமத்தின் மகிமையும். ராமநாமம் எப்படி அவர் வந்து அந்த ராமநாமத்தை வந்து விரும்பினார் அப்படின்னு அப்படின்னு சொன்னால், ராமநாமம் அப்படிங்கிறது வந்து ராமனை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்லி அனுமான் நேசித்தார். அந்த அளவுக்கு அதை உறுதியாக நம்பினார். ராமநாமம் வந்து அனுமனை அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றியது. அது மட்டும் இல்லை, ராமநாமம் சொன்னால் வந்து முக்தி தான் கிடைக்கும், ஒரு பக்தராகலாம், ஆனால் வந்து சித்தி, அஷ்டமா சித்தியெல்லாம் கிடைக்காது, அல்லது வந்து உலகியல் நன்மைகள் கிடைக்காது அப்படின்னு சில ஆன்மீகவாதிகள் புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க. அவ தன்னுடைய அந்த பிர இதில் பிரசங்கம் நடத்துகிற இடத்துலையும் அந்த மாதிரி பேசியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் அது வந்து உண்மை கிடையாதுங்க. அதாவது வந்து ராமநாமம் சொல்லி அனுமான் வந்து அஷ்டமா சித்தி பெற்றார். அனுமான் வந்து அஷ்டமா சித்தி பெற்றவர். அனுமான் வந்து மிக உயர்ந்த பெரிய சித்தர் அவர். அது வந்து நிறையா இடங்கள்ல நீங்கள் பார்க்கலாம். அனுமான் வந்து ராமருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னோடனே உடனே வந்து அந்த ம மலை, அந்த சஞ்சீவி மலையை வந்து தூக்கிட்டு வர்றார். அது வந்து பெரிய, அது வந்து மிக பெரிய ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆற்றல் வந்து உங்களுக்கு அஷ்டமா சித்தியில் தான் வரும். அந்த லகிமா சித்தி, மகிமா சித்தி, கரிமா சித்தி, இது மாதிரி சொல்லுவாங்க. இந்த அஷ்டமா சித்தியில் வந்து எட்டு விதமான சித்திகள், அது ஆற்றல்கள். அது அந்த அஷ்டமா சித்தி பெற்றவர்கள் மட்டும்தான் இது மாதிரியான இது மாதிரியான காரியங்கள், அதாவது மனிதர்கள் வியக்கத்தக்கக்கூடிய காரியங்களை அவர்களால் செய்ய முடியும். இப்போ அந்த அஷ்டமா சித்தி பெற்றவர் அனுமான் அப்படிங்கிறது இன்னொரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கிட்டோம்னா, அனுமன் வந்து இலங்கையில் வந்து கயறால் அனுமனை பிடிச்சி கட்டிடுறாங்க. அந்த ராவணன் சபையில் சுற்றி கட்டிட்டு வாலில் நெருப்பு வைக்கிறாங்க. ஆனால் அனுமன் உடனே டக்குன்னு அந்த உருவம் பெரிய உருவமாக இருந்ததை வந்து சிறிய உருவம், மிகச்சிறிய உருவமாக மாற்றுகிறார். மாறினோன்னா அந்த கயிறெல்லாம் வந்து அப்படி லூஸ் ஆகி கீழே விழுந்துருது. அதோடு வந்து இலங்கையை எரிச்சிட்டு வந்துட்டார் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். இது வந்து அப்படியே முழுக்க முழுக்க அஷ்டமா சித்தியை சேர்ந்தது. பெரிய உருவம் எடுப்பது, மிகச்சிறிய உருவம் எடுப்பது, இது இரண்டுமே வந்து அஷ்டமா சித்திக்குள்ளே வர்றது தான். இது மாதிரி வந்து ராமநாமம் மட்டுமே சொல்லி வேறு எதுவுமே தெரியாது எனக்கு, ராம நாமம் மட்டும்தான் இந்த உலகத்தில் எனக்கு கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்த ஆஞ்சநேயர் வந்து அஷ்டமா சித்தி பெற்றிருந்தார். அப்படின்னா நம்ம ஏன் பெற முடியாது? நம்ம ஏன் அது அஷ்டமா சித்தி அப்படிங்கிற உலகியல் நன்மை, உலகியல் விஷயங்களை கொண்டது தான். முக்தி உலகியல் இரண்டும், அதாவது வந்து சித்தி முக் முக்தி, இது இரண்டையுமே வந்து நம்ம ராமநாமத்தில் பெறலாம். ஏன் அப்படின்னா உலகியல் நன்மைகள் வந்து சுத்தமாகவே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணும்போது ராமநாமம் ரொம்ப உயர்ந்த நாமம், ஆனால் வந்து முக்தி மட்டும்தான் கிடைக்கும், உலகியல் நன்மைகள் கிடைக்காது. உலகியல் பலன்களை எதிர்பார்த்து ராமநாமம் சொல்வது வந்து கால விரயம் அப்படின்னெல்லாம் சொல்லி சில ஆன்மீகவாதிகள் பிரசங்கம் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் அந்த பதிவை நான் போடுறேன். அது வந்து உண்மை கிடையாது. ராமநாமம் சொ நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ, raman வந்து இறைவன், இறைவனுடைய அவதாரம். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அது சில பேர் வந்து ராமநாமம் சொன்னால் வந்து அடுத்த பெண்ணெல்லாம் பார்த்துடக்கூடாது, மற்ற பெண்கள் வந்து நம்ம பார்த்துட்டோம்னு சொன்னால் பெரிய பாவமாக மாறி நமக்கு வந்து பெரிய அவதாரங்கள் நடந்துடும், நமக்கு பெரிய கெட்ட பலன்கள் வரும், அப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதெல்லாம் அது மாதிரிலாம் கிடையாது. அதாவது பிற பிரமனை நோக்குவது வந்து குற்றம், அதுக்கான தண்டனை உங்களுக்கு வரலாம். ஆனால் ராமநாமம் சொல்லிட்டு இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறது கிடையாது. ராமநாமம் சொல்லாமல் செஞ்சாலும் அது தப்பு தான். அப்போ ராமநாமம் சொல்வதால் உங்களுக்கு ஏதேனும் வந்து கெடுதல் வருமா அப்படின்னோன்னா கிடையாது. ராமநாமம் அந்த விஷயங்கள்ல இருந்தெல்லாம் உங்களை திருத்தி கொண்டு வரும், நல்வழிப்படுத்தும், உங்களை ஒழுக்கமானவராக மாற்றும், மாற்றி உங்களை சக்தி வாய்ந்த மனிதனாக மாற்றும், பிறகு தர்மம் நிறைந்தவனாக மாற்றும், பிறகு முக்தி அடையக்கூடிய நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும். இதுதான் ராமநாமத்தின் மீது உறுதியாக இருந்து நம்ம அந்த நாமம் சொன்னோன்னா அதுக்கான பலன். அதனால் ராமநாமம் அப்படிங்கிறது வந்து உலகியல் நன்மையை கொடுக்காது, பர வாழ்க்கை அதை மட்டும்தான் கொடுக்கும். மறுமையில் தான் வந்து நமக்கு, அதாவது மறுமை அப்படிங்கிறது வந்து அடுத்த பிற அடுத்த நிலைக்கு, முக்தி நிலைக்கு கொண்டு போகிறது தான் நமக்கு அந்த பலனை தான் கொடுக்கும் அப்படிங்கிற அந்த பொய்யான செய்தியை வந்து நம்ப வேண்டாம். ராமநாமம் சொல்லி நீங்கள் என்ன தேவையோ அதை பெறுங்க. ராமநாமம் மிக உயர்ந்தது. ராமநாமத்தை இந்த வகையில் சொல்லுங்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இப்படி ஒரு முறை சொல்லலாம். ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம், இப்படி ஒரு முறை சொல்லலாம். இன்னும் அற்புதமான மந்திரங்கள்லாம் ராம மந்திரங்கள்லாம் இருக்குது. ராமநாமம் சொல்லும்போது ஓம் முன்னாடி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் ராமநாமத்துக்குள் அடக்கம் இந்த ஓம் என்ற ஒளியும். அதனால் வேறு தேவதையால் வழிபடும்போது நம்ம ஓம் போட்டு வழிபடுறோம். ஓம் சொல்லி தான் அந்த ம அந்த தேவதையுடைய நாமத்தை சொல்லணும். ஆனால் raman இறைவன் அப்படிங்கிறதுனால ராமனுடைய நாமமே போதும், ஓம் அப்படிங்கிற ஒளி தேவையில்லை அப்படிங்கிறது மாதிரி நமக்கு வந்து மந்திர சாஸ்திரங்கள் சொல்லுது. அதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம ராமநாமத்தை வந்து ராமநாமம் மட்டுமே சொல்கிறோம். ஜெய ஸ்ரீராம் அப்படிங்கிறதோடு சொல்கிறோம், ஓம் போடாமல். அதனால் அந்த ஜெய ஸ்ரீராம் அப்படிங்கிற நாமத்தை சொல்லி ஆஞ்சநேயர் எப்படி பேராற்றலை பெற்றாரோ அதே மாதிரி நாமும் பேராற்றலை பெற்று முக்தி நிலையையும் அடைவோம் என்று கூறிக்கொள்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அன்புடன் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.